பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கி 12ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பகுதி. நீ உன் வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. ஆமேன். இந்த நாளிலே வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நான் இந்த வேளையில பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் சத்தியம் வாலிப பிள்ளைகளுக்காக கர்த்தர் அருளுகிறபடியினாலே வாலிப பிரயாயத்துல உன் சிருஷ்டிகரை நினைக்கும்படியாக பிரசங்கி சாலமோன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கிற வசனம். அவன் வாலிப பிரயாயத்துல கர்த்தர் அருளின ஆசீர்வாதத்தையும் ஞானத்தை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே அவன் சந்தித்த காரியங்கள் கர்த்தரை விட்டு பின்மாற்றம் அடைந்த நிமித்தமாக இருக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு அவன் சொல்லுகிற புத்திமதிகளாக இவைகள் காணப்படுகிறது. சிருஷ்டிகராகிய கர்த்தரை நாம் எப்பொழுதும் வாலிப பிரயாயம் இடரலுக்குண்டான பிரயாயமாய் இருக்கிறபடியினாலே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இந்த நாட்களிலே தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை உடையவர்களாக இருக்கும்படியாக பிரசங்கி இந்த இடத்துல உன் சிருஷ்டிகரை நீ நினைக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய அவருடைய வார்த்தைகளை நீ நினைக்கும் பொழுது கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார் என்பதை இந்த இடத்துல இந்த வசனத்தின் மூலமாக கூறுகிறதை நாம் காணலாம். அதே போல கூட 11ஆம் அதிகாரத்துல அவன் சொல்லுகிற காரியம், வாலிப பிரயாயத்துல உன் இளமையிலே, வாலிப பிரயாயம் இளமையிலே சந்தோஷப்படு, உன் கண்ணின் காட்சி உன் நெஞ்சின் வழியிலே நடு. ஆனால் எல்லாவற்றையும் அனுபவிக்க அந்த காரியங்களை கட்டளையிடுகிறான். ஆனால் இவைகள் எல்லாவற்றினின்றும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை மறந்து விடாதே என்கிற ஒரு காரியத்தை இந்த இடத்துல குறிப்பிடுகிறதை நாம் காண்கிறோம். தேவனுக்கு பயப்படுகிற காரியம் இளம் வயதில வர வேண்டும். அது இடறுகிற ஒரு வயது, தாறுமாறா யோசிக்கிற ஒரு வயதாய் காணப்படுகிறபடியினாலே வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களிலே எவ்வளவாய் சீர்கேடான சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். வாலிப பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும் கர்த்தருக்கு பயப்படுகிறவராய் நாம் இருக்கும் பொழுது, கர்த்தர் நம் சிருஷ்டிகராய் இருக்கிறபடினாலே அவரை நினைக்கும் பொழுது கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அப்படியாக வேதம் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று. ஆம், கர்த்தர் இந்த நாட்களிலே கர்த்தரை நாம் தேடும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் பொழுது பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த சமுதாயத்திலே காணப்படுகிற அவதூறான வழிகளிலிருந்து விலக்கி காக்கிறவராயிருக்கிறார். இச்சையான காரியங்களிலிருந்து விலக்கி காக்கிறவராயிருக்கிறார். மாம்சத்தின் இச்சைகளை ஒழித்து போடுகிறவராய் தேவன் இருக்கிறார். ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாலிப பிரயாயத்திலே தேவனுக்கு உரிய பயத்தோடும் நடுக்கத்தோடும் தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தவராக காணப்பட்டார் என்றோ, தன்னுடைய 30வது வயதிலே தீர்மானமாய் இருக்க வேண்டிய ஒரு வாலிப வயது, அந்த வயதிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் மாதிரிகளாய் அவர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிவிட்டு போயிருக்கிறார். அந்த காரியத்திலே கூட அவர் பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது என்று சொல்லி இந்த உலகத்தை எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் தகுதியான ஒரு காரியம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் அந்த வழியிலே நடக்கும் பொழுது கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது 4ஆம் வசனத்துல, பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். எது? பேதைகளாய் போய் பாவத்திலே விழுகிற காரியங்கள், அறியாமையிலே போய் பாவத்திலே விழுகிற காரியம் அந்த வாலிப வயதில் இருக்கிறபடினாலே அது பேதைகளுக்கு என்ன பண்ணா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று ஒரு வினாவை எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியை உருவாக்கக்கூடியதாய் வேத வசனம் இருக்கிறதை இந்த இடத்துல சாலமோன் குறிப்பிடுகிறார். கேள்வி கேட்கப்பட வேண்டும், இது நான் செய்வது தவறா இல்லையா என்று அந்த பகுத்தறிவினாலே தன்னை அவர்கள் நிலைப்படுத்திக் கொள்ளும்படியாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வயது அப்படிப்பட்டதா இருக்கிறபடியினாலே நாம் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். யோசேப்பு கூட போத்திபாரினுடைய மனைவியினுடைய காரியத்தில மிகவும் தடுமாற்றம் இல்லாதபடி என் தேவனுக்கு பயப்படாமல் இந்த காரியத்தை நான் செய்ய முடியாது, என்னுடைய தலைவனாகிய போத்திபார் எனக்கு எதையும் விலக்கி வைக்கல என்று சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு காரியத்தை அவன் உணர்ந்து விலகி ஓடுகிற காரியத்தை நாம் காண்கிறவர்களாக இருக்கிறோம் வேதத்துல. அப்படியாக வாலிப பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண் பிள்ளைகளாகட்டும் இச்சைக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் அந்த வழியை விட்டு விலகி போகிறதற்கு தேவனுடைய வசனத்தை நாம் கை கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். சங்கீதக்காரன் சொல்லுகிற காரியம், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான் என்று வசனத்தினாலே தன்னை காத்து கொள்ளும் பொழுது அவன் வழிகளை கர்த்தர் சுத்தப்படுத்துகிறவராயிருக்கிறார். எப்படி என்றால் முதலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது, கர்த்தருடைய வேதத்திலே தியானமாய் இருக்க வேண்டும் என்று. இப்படியாக கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கும் பொழுது, இரவும் பகலும் அவர் வேதத்தில் தியானமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு சகல ஆலோசனையும் கொடுக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அதே போல கூட இந்த நாட்களிலே ஒரு வசனத்தை இயேசு கிறிஸ்து போதிக்கிறார், உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு என்று.
நீ கண்ணுடையவனாய் நரகத்துக்கு போவதை பார்க்கலாம், பார்வையற்றவனாய் பரலோகத்துக்கு வா என்று சொல்லி உன் அவயவங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள் என்று சொல்லுகிற ஒரு காரியம். உன் கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் தரித்து போடு, கால் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு என்று சொல்லி இருதயத்திலே பொல்லாத சிந்தைகள் வரும் பொழுது வசனமாகிய வேலியை நீ உனக்குள்ளாய் போட்டுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நிமித்தம் நீ சாட்சியாய் இருக்கும்படியாக கர்த்தர் உன்னை எழுப்பி கட்டுகிறவராய் இருக்கிறார். அப்படியாகத்தான் தீமோத்தேயுவை பவுல் சொல்லுகிற காரியம், கர்த்தருக்கென்று நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று. வாலிப பிராயத்தில் இருக்கிற தீமோத்தேயுக்கு பவுல் அறிவுரை கூறும் பொழுது இப்படியாய் கூறு, கர்த்தருக்கென்று போர் சேவகனாயிரு என்று சொல்லி. தீங்கு இந்த உலகத்தை உன்னை தீமையான பொல்லாப்புகள் வரும், இடர்கள் வரும், கஷ்டங்கள் வரும், பாதை தவறி போகிற சூழ்நிலைகள் வரும். ஆனால் கர்த்தருக்கென்று போர் சேவகனாய் நிற்கும் பொழுது கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்கிறவராக, அவரை ராஜ்யத்தை கட்டுகிறவராகவும் இருக்கிறார் என்று வேதம் சொல்லு.
தீமோத்தேயுவுக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படியேயும் கர்த்தருக்குள்ளாய் நாம் போர் சேவகராய் நிற்கும்படியாக கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அதே போல கூட வாலிப பிரயாயத்திலே பொல்லாத வழிகளுக்கு விலகி ஓட வேண்டும். எப்படி என்றால், பொல்லாத வழிகளிலே நாம் செல்லும் பொழுது, ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும், கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியிலே நாம் செல்லும் பொழுது கர்த்தர் நம்மை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவராயிருக்கிறார். ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோருடைய வார்த்தைகளுக்கும் கர்த்தருடைய வசனத்துக்கும் நாம் செவி சாய்த்து அவர் வழியிலே நடக்கும் பொழுது கர்த்தர் வல்லமையாய் அவரை எடுத்து பயன்படுத்தி அவருக்காக எடுத்து பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதோடு கூட வசனத்தின்படி ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து வாழும் பொழுது தானியேலை போல, தானியேல் அடிமையாக கொண்டு போகப்பட்ட இடத்துல தன்னை குறித்து தேவனுக்கு பயந்து ஒரு தீர்மானத்தை அவர் எடுக்கிறார். நான் இந்த இடத்துல என்ன பண்ண மாட்டேன், திராட்சை ரசத்தை அருந்த மாட்டேன் என்று சொல்லி, மற்ற மாம்ச காரியங்களை, மாம்சத்தினுடைய காரியங்களை எல்லாம் ஒழிப்பேன் என்று சொல்லி அவர் உறுதி எடுத்துக்கொண்டவராக காணப்படுகிறார். அது நிமித்தம் தேவன் அவருக்கு அவர்களுடைய அதிகாரிகளின் இடத்துல அவருக்கு ஒரு காரியத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலும் தேவனுக்கு பயந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் உயர்வை கொடுக்கிறவராகவும் அந்த இடங்களிலே வேறு பிரித்து அவர்களை வித்தியாசப்படுத்தி காட்டுகிறவராகவும் பொல்லாப்புக்கு வேலி அடைக்கிறவருமாக கர்த்தர் காணப்படுகிறார். தானியேல் ஜெபித்து கொண்டிருக்கிறது நிமித்தம் அங்கு இருக்கிற ஒவ்வொருவர் அந்த அரண்மனைக்குள்ள அவன் மேல் பொறாமை கொண்டு அவனை அரசனுக்கு முன்பாக குற்றவாளியாக நிற்க வைக்க வேண்டும் என்று எத்தனித்து அவனை சிங்ககெபியில போட வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை பண்ணுகிறார்கள். ஆனாலும் தேவன் நிமித்தம் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தில் தானியேல் தவறிவிடாமல் 3 வேளையும் தினமும் ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். அப்பொழுது தேவன் அவரை அந்த ஜனங்களின் மத்தியிலும் அந்த பொல்லாத சிங்கங்களின் வாய்க்கும் தப்புவிக்க வல்லவராயிருந்தார். இப்படியாக கர்ஜிக்கிற சிங்கத்தை போல பிசாசு வாலிப வயதை திருடும்படியாக அவன் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கு வரான் என்று இயேசு கிறிஸ்து சொல்றார். அவன் நன்மை செய்ய வருகிறவன் அல்ல, ஆத்துமாவை திருடுகிறவனாக காணப்படுகிறான். இந்த வாலிப பிரயாயம் அப்படியான ஒரு இடரல் உண்டாக்குகிற பிரயாயமா இருக்கிறபடியினாலே அவன் பிசாசுக்கு நாம் இடம் கொடாமல் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படியாக திருவசனத்தை நாம் கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் வாலிப பிரயாயத்திலே உயர்த்தி ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் அவருக்கு ஸ்தானாபதிகளாக நிறுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யவும் வல்லமையுள்ளவராக சாட்சியாய் நிறுத்த வாழ்கிற இடத்துல சாட்சியாய் வைக்கிறவராயிருக்கிறார். படிக்கிற இடத்துல காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அந்த காலேஜில் கர்த்தர் உங்களை வேறு பிரித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். வேலை ஸ்தலத்துல உங்களை மற்றவர்களுக்கு முன்பாக உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் கடந்து செல்லும் பொழுது இந்த வாலிப பிராயம் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய பிராயமாய் இருக்கிறபடியினாலும் பொல்லாங்கானவன் நம்மை விழுங்காதபடிக்கு எச்சரிப்போடு தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்தாவின் அக்கினியினாலே நம்மை வேலியடித்துக் கொள்ளுகிறவர்களாக அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலினால் நம்மை மூடி மறைத்துக் கொள்ளுகிறவர்களாக வாழும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை வாலிப பிரயாயத்திலே உங்களை கொண்டு செய்ய வல்லமுள்ளவராயிருக்கிறார். சபைகளுக்கு நீங்க தூண்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே சபைக்கு தூண்களாய் சபையிலே ஊழியம் செய்யும்படியாக பிரித்தெடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிற நாம் தேவனுக்கு சாட்சியாய் வாழும்போது கர்த்தர் சகலத்தை உங்கள் வாழ்நாளிலே அதினதின் காலத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதபடிக்கு கர்த்தர் தாமே உங்களை உங்களுடைய குடும்பத்தில் ஆகட்டும் உங்களுடைய சமுதாயத்தில் உயர்த்தி அவருக்கு மகிமையான பிள்ளைகளாக நடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி செய்ய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.